அடக்காதே, அடக்காதே. கருத்து சுதந்திரத்தை உறுதிப்படுத்து. கருத்து சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை. வடகிழக்கு ஊடகவியலாளர்களின் உரிமையை
தொடர்ந்து மிகுதியாக இருக்கின்ற சுடருக்கு ஒளியூட்டுவதற்காக இங்கு கலந்து கொண்டிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளரை கலந்து கொண்டு இந்த திரிகளுக்கு ஒளியூட்டுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ரமேஷ், ரமேஷ் திருச்செல்வன்.
மலர் மாலை அணிவித்த கீத பொன்வலன் மற்றும்.
அதி அதி எடுத்துக்கொண்டிருக்கியா?
ஓஹோ.
அப்படியே போட்டு.
யாரும் போடாதாக்கள் யாரும் இருக்குதா?
போடாதவர்கள் பாடுங்க.
பூ போடாதாக்கள்.
இந்த இடத்திலே, அதாவது மிக அருகிலே, காலை ஒன்பது மணியளவிலே படுகொலை செய்யப்பட்ட சகோதரர் சுகிர்தராஜன் அவர்களுடைய சடலம் இந்த நினைவேந்தல் நடைபெறுகின்ற இந்த நேரம் வரை அதே இடத்திலே இருந்தது என்றது ஒரு பதிவு செய்ய வேண்டிய விடயம். இந்த சமயத்திலே தான், இந்த நேரத்திலே தான், அந்த மாலை நேரத்திலே தான் இந்த வீதி வழியாக அவருடைய சடலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது என்ற ஒரு துன்பகரமான பதிவினை நான் செய்து கொண்டு, சுகிர்தராஜன் அவர்களை பொறுத்தவரையில் அவர் திருகோணமலை மாவட்டத்திலே தன்னுடைய தொழில் நிமித்தமாக திருகோணமலை மாவட்டத்திலே வந்து பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியிலே ஊடகவியலாளர்கள் மீது மக்களுக்கும் பல்வேறு சார்ந்த ஏனையவர்களுக்கும் ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் கொண்டு வருவதற்காக அந்த நேரத்திலே அயராது உழைத்த ஒரு ஊடகவியலாளர். அவர் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார். எஸ்எஸ்ஆர் என்ற பெயரிலே திருகோணமலை மாவட்டத்திலே நடைபெறுகின்ற பல்வேறு விதமான விடயங்களை வெளிக்கொண்டு வந்த பெருமைக்குரியவர். அவருடைய செயற்பாடு சுடர்வெளி பத்திரிகையிலே ஆரம்பித்து வீரகேசரி வரை நகர்ந்து சென்றது. அவருடைய செயற்பாடு மிகவும் காத்திரமாக இருந்தபடியினாலும் திருகோணமலையிலே நடைபெற்ற மிக மோசமான ஐந்து மா பாடசாலை மாணவர்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களுடைய படுகொலை விடயத்தினை வெளிக்கொண்டு வந்த ஒரு ஊடகவியலாளர். அதன் காரணமாக அவருடைய அவரை படுகொலை செய்யப்பட்டு அவரை மௌனிக்க செய்தார்கள். இந்த அடிப்படையிலே இந்த நினைவேந்தல் நிகழ்வானது தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிழக்கு ஊடக மையம் அதனை திறம்பட நினைவு கொண்டு வந்து வந்திருக்கின்ற நாள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த நிகழ்வினை தேசிய ரீதியாக ஒரு நிகழ்வாக நாங்கள் மேற்கொள்வது எங்களுடைய ஊடகவியலாளர்கள் மீது ஒரு புதிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்றது.
அனைவரும் ஒருமித்து நாங்கள் நிற்கின்ற போது பல்வேறு விடயங்களை, சவால்களை நாங்கள் சமாளிக்க முடியும், எதிர்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு ஒரு புத்துணர்ச்சியும் ஏற்படுகின்றது. இவ்வாறான விடயம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த நினைவேந்தல் நடைபெற வேண்டும். அதே போல அவருக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். அந்த அந்த விடயம் சார்ந்து நாங்கள் அனைவரும் மீண்டும் மீண்டும் குரல் கொடுக்க வேண்டும். ஒரு இந்த அவருக்கான நீதி கிடைக்கும் வரை இதே போல அனைத்து ஊடகவியலாளர்களும் நாங்கள் ஒன்றிணைந்து இதுவாறான பல்வேறு சம்பவங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதன் மூலமாக அனைத்து ஊடகவியலாளர்களும் ஒரு ஒரு அனைத்து ஊடகவியலாளரும் நாங்கள் எங்களுடைய பணியை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அவை அந்த அடிப்படையிலே இன்றைய நாள் ஒரு திருகோணமலை மாவட்டத்திலே நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான ஒரு தும்பியன் சம்பவத்தை நினைவு கூறுகின்ற நாளாக இருக்கின்றபடியினால் இங்கு இந்த நிகழ்வுக்காக வருகை தந்தவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி இவருடைய இந்த படுகொலைக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதுவரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஆயுத முனையில கொல்றதுன்றது ஒரு ஜனநாயக நாடென்று சொல்லிக்கொள்ளவே வெக்கமாக இருக்கிறது. அனைத்து அந்த காலப்பகுதியில் அனைத்து ஊடகவியலாளர்களையும் சுட்டிருக்கலாம். உங்களுக்கு தேவை இதே கடுமையான பாதுகாப்புள்ள இடங்களில் வச்சு சுடப்படுகிறது என்றால், பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றால் இந்த நாட்டில் என்றைக்குமே பாதுகாப்பில்லை. அது யார் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் போர் முடிந்த பின்னாடியும் உண்மையில ஊடகவியலாளர் பணியாற்ற உங்களுக்கு தெரியும், மறைமுகமாக சில வேலைகள் நாங்கள் உண்மையாக சில செய்திகளை சில இதுகளை கொண்டுவர முடியாமல் இருக்கிறதுக்கு வேதனையாக இருக்கும். அந்த ஒரு நாடு ஒரு ஜனநாயக நாடு என்று சொல்லிக்கொள்ள ஒரே முகம், அதாவது முகங்கள்லாம் மாறிக்கொள்கின்றன. ஒரே நாட்டு அரசுகள், சிங்கள தரப்பு அரசுகள் தமிழ் ஊடகவியலாளர் படுகொலை சம்பந்தமாக ஒரு ஊடகவியலாளர்கிட்ட படுகொலை சம்பந்தமாக இந்த நீதிமன்றத்தில் விளக்கம் கூறவில்லை. இங்கே வந்து அந்த ஊடகவியலாளர் பற்றி எந்த கேள்வியும் இல்லை. யாரையும் சுட்டு தேடி தேடி சுடப்படுற காலம் அந்த ரெண்டாயிரத்தி ஆறுன்றது முப்பத்தொன்பது ஊடகவியலாளர்களை நாங்கள் வடக்கில் இழந்துருக்கோம். தேடி தேடி பிடிச்சு சுடுற அளவுக்கு இந்த நாட்டுக்கு கெடுதியானவர்கள் ஊடகவியலாளர்கள் என்றுதான் அற நினைத்திருக்கிறார்கள். அதை அதனால் தான் அந்த ஊடகவியலாளருக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் என்று தான் சொல்லுவோம். ஏனென்றால் இன்று வரையும் அந்த முப்பத்தொன்பது ஊடகவியலாளர் ஒரு ஊடகவியலாளருக்கும் நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் இந்த கடந்து வந்த அரசுகள் அந்த காலப்பகுதியில் இருந்த அரசை விட இப்போ இனி வர்ற அரசுகள் கூட கண்டுகொள்ளாமல் இருக்கிறது பட் வேதனையான விடயம். இந்த இடத்திலே இருந்து சுடப்பட்டிருக்கிற என்று சொல்லி இந்த நினைவஞ்சலி செய்கிறதை நாங்கள் உண்மையில வெக்கப்படுகிறோம். நாங்கள் ஊடகவியலாளர் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு ஊடகவியலாளர் உண்மையில இந்த அஞ்சலியை இந்த இடத்துல இந்த ஆத்மா இந்த இடத்துல இருந்து கேட்கும், இவ்வளவு பேர் நிற்கிறீர்கள், என்ன செய்திகள், எனக்கு ஒரு நீதியை பெற்று தந்தீர்களா, நான் என்ன செய்தேன், இந்த செய்தியை இந்த இடத்தில் இருக்கிற செய்தியை வெளிக்கொண்டு வந்தேன், எனக்கு இந்த நீதியை பெற்று தந்தீர்களா, இவ்வளவு பேர் இவ்வளவு பேர் இருக்கிறீர்கள் ஊடகவியலாளரா, என்ன செய்த நீங்கள் என்பதைத்தான் இந்த ஆத்மா இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த ஆத்மாக்கு நாங்கள் பதில் சொல்லுவோமானால் எந்த அரசு வந்த அந்த அரசை நாங்கள் துணிந்து கேட்கணும். இவ்வளவு இத்தனை ஊடகவியலாளருக்கும் நியாயம் வேணும் என்று கேட்கணும். அப்பொழுதுதான் நாங்கள் தற்துணிவாக எங்கட ஊடக பணியை நாங்கள் துப்பாக்கி தூக்கவில்லை, ஆள் பேனை தூக்கி இருக்கிறோம். ஜனநாயக நாடென்றால் நாங்கள் பேனை தூக்கி இருக்கணும்னா முழு பாதுகாப்பு வழங்கணும். அந்த ஊடகவியலாளருக்கு முழு பாதுகாப்பு எப்ப வழங்குதோ அப்பொழுதுதான் அந்த நாடு முன்னேறும். பொருளாதாரத்தில் ஒரு வெளிநாடு ஒரு சர்வதேச நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக வரும் என்று சொல்லி இந்த
மாலை வணக்கம். குறிப்பாக இந்த பத்தொன்பது ஆண்டு காலங்கள் நிறைவு பெற்ற ஒரு சூழ்நிலையிலேயும் நாங்கள் இன்று வரைக்கும் இந்த தேசத்திலேயும் சர்வதேசத்திலேயும் இவ்வாறான நாற்பதுக்கு மேற்பட்ட உறவுகளை இழந்து அவர்களுக்கான நீதியை கோரி நாங்கள் தெரு தெருவாக அல்லது நாடு நாடாக நாங்கள் ஏறி இறங்கி எங்களுடைய பிரச்சனையை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று வரைக்கும் எமது இந்த இலங்கை அரசாங்கமானது இது சார்ந்து எந்த பொறுப்பு கூறலையோ இவர்களுக்கு ஆன நீதியையோ அல்லது கடத்தப்பட்ட அல்லது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே இரு ஊடகவியலாளர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்ப உண்மையை கூட வெளிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இந்த இலங்கை அரசாங்கம் இருப்பதை எட்டி நாங்கள் மிக கவலை அடைகின்றோம். குறிப்பாக யார் பாதிக்கப்படுகிறாரோ அந்த பாதிக்கப்பட்ட குழுமம் சார்ந்து நீதி கோருறதுதான் எமது வழமையான வழக்கமாக இருந்தது. நாங்கள் ஒரு சிவில் அமைப்பு என்ற அடிப்படையில் உண்மையிலேயே ஊடகவியலாளராக இருக்கலாம் அல்லது ஏனைய உறவுகளாக இருக்கலாம், இந்த யுத்த காலத்திலேயே அல்லது யுத்தம் மௌனிக்கப்பட்ட இந்த காலப்பகுதியிலேயே பாதிக்கப்பட்ட உறவுகளுக்கான நீதி மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பான விடயங்களில் நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த சுகிர்தராஜன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிரேஷ்ட ஊடகவியலாளர் அவர்கள் உண்மையிலேயே இந்த திருகோணமலையில் முக்கியமாக பீச் கடற்கரையிலே படுகொலை செய்யப்பட்ட அந்த ஐந்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கான விடயத்தை தெளிவாக இது ஒரு படுகொலை என்பதை இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் வெளிப்படுத்திய ஒரு சிறந்த ஊடகவியலாளர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் ரெண்டாம் தேதி இந்த மாணவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். நாலாம் தேதி சுடரொளியில் இந்த பாதி இந்த சுடப்பட்ட இந்த மாணவர்கள் அனைவரும் துப்பாக்கி சூட்டின் ஊடாகவே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர் சுடரொளி பத்திரிகை ஊடாக வெளிப்படுத்தி இருந்தார். அந்த நாலாம் தேதியிலிருந்து ஒரு இருபது நாள் கடந்து இருபத்தி நாலாம் தேதி இதே இடத்திலேயே இந்த இலங்கை அரசின் சில கட்டமைக்கப்பட்ட குழுவினரால் அல்லது ஆயுததாரிகளால் இவர் இந்த இடத்திலே சுடப்பட்டிருக்கிறார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இது சார்ந்து நாங்கள் பல வகையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். ஊடகவியலாளராக இருக்கலாம் அல்லது சிவில் அமைப்புகளாக இருக்கலாம், நாங்கள் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம். ஆனால் இன்று வரைக்கும் இந்த நீதி என்பது எங்கள் பக்கம் நெருங்கவே இயலாத ஒரு சூழ்நிலையில் எங்கட இலங்கையின ஜனநாயகம் இருக்கிறது. ஆகவே இங்கே சட்ட ஆட்சி என்பதோ அல்லது நீதி விடயங்களோ இங்கே ஒரு பக்கச்சார்பாக இருப்பதையிட்டு நாங்கள் கவலை அடைகின்றோம். எப்பொழுது எமது நாட்டில் ஒரு ஜனநாயகம், சட்ட ஆட்சி, நீதித்துறை சமமாக பக்கச்சார்பின்றி நடைபெற இருக்கிறதோ அன்றுதான் நாங்கள் ஒரு முழுமையான இலங்கையர்கள் என்று நாங்கள் கூறக்கூடியதாகவும் இருக்கும். ஆகவே இவ்வாறான ஊடகவியலாளர், குறிப்பாக இதே தினத்தில் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி சுகிர்தராஜன் அவர்கள் இங்கே சுடப்படுகிறார்கள். தென்னிலங்கையில் பிரகித் எக்னெலியகொட அவர்கள் கடத்தப்படுகிறார். ஆகவே இன்று வரைக்கும் கடத்தப்பட்ட அந்த பிரதீப் எக்னெலியகொட அவர்களின் நீதிக்காக அவரின் மனைவி இந்த இலங்கை தொடக்கம் ஜெனீவா வரைக்கும் பல தடவையில் தன் கணவருக்கு நீதி வேண்டும், எங்கே இருக்கிறார் என்ற உண்மையை இலங்கை அரசாங்கம் பொறுப்புக்கூறலுடன் மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர் பல வழியிலேயும் பரிந்துரை நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார். ஆகவே இன்று வரைக்கும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களாக இருக்கலாம், அல்லது கடத்தப்பட்ட அல்லது வலிந்து காணாமலாக்கப்பட்ட ஊடகங்களாக இருக்கலாம், இன்று வரைக்கும் அவர்களுக்கான நீதி என்பது ஒரு எட்டாக்கனியாகவே இருந்து கொண்டு வருகிறது. குறிப்பாக நாற்பத்தி நாலுக்கு மேற்பட்ட ஒட்டுமொத்தமாக இலங்கையிலேயே ஊடகங்களால் படுகொலை செய்யப்பட்டிருந்தாலும் கூட வடகிழக்கிலேயே நாற்பத்தி ஒரு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டு இருப்பதென்பது குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கிற மக்களின் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வரக்கூடாது, அவர்களுடைய பிரச்சனை இந்த தேசத்திலும் சர்வதேசத்திலும் பேசப்படக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்திலே இந்த இலங்கை அரசாங்கம் திட்டமிட்ட வகையில் இவ்வாறான படுகொலைகளை மேற்கொண்டிருப்பதை நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கு, ஆதாரபூர்வம் நாங்கள் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆகவே தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கம் கூட தற்பொழுது இந்த சட்ட நடவடிக்கைகள் அல்லது ஒழுக்க ஒழுக்காட்டு விடயங்கள் அல்லது கிரீன் ஸ்ரீலங்கா அல்லது ஊழல் விடயங்களை செய்து கொண்டிருக்கிற சேம் டைம் இந்த பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதியை கட்டாயம் பெற்றுக் கொடுக்க வேணும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று இந்த ஊடகவியலாளர்களை தாக்கிய அல்லது படுகொலை செய்த அல்லது காணாமலாக்கிய அல்லது கடத்திய அந்த நபர்கள் இன்று வரைக்கும் இந்த இலங்கையிலேயே சுதந்திரமாக சுதந்திரமாக நடமாடுகிறார்கள். ஆகவே அவர்களை நீதி பொறை சட்ட ஆட்சியின் கீழ் நீதி முன் நிறுத்தி அவர்களுக்கான ஒரு தண்டனையை இலங்கை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் இலங்கை அரசாங்கத்தின் ஜனாதிபதி அவர்களை நாங்கள் நிகழாமையை உறுதிப்படுத்த வேணுமாக இருந்தால் மீளவும் சுகிர சுகிர்தராஜனை போல் ஒருத்தர் இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருக்கணுமாக இருந்தால் மீள் நிகழாமையை இலங்கை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மீள் நிகழாமையை உறுதிப்படுத்தாத ஒரு நிலையில இப்படியான விடயங்கள் தொடர்ச்சியாகவும் இந்த இலங்கையிலே இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று எங்களோட வடகிழக்கிலே இருக்கின்ற அல்லது இலங்கை முழுமையாக இருக்கின்ற அந்த ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக மக்களின் பிரச்சனைகளையும் அதே நேரம் இந்த இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படுகின்ற சில பொருத்தமற்ற விடயங்களையும் அல்லது ஊழல்களையும் வெளிக்கொண்டு வருவதற்காக இவர்களுக்கான பாதுகாப்பு விடயங்களை இலங்கை அரசாங்கம் கட்டாயம் கவனத்தில் எடுக்க வேண்டிய தேவையும் கடப்பாடும் இருக்கிறது. ஏனென்றால் ஊடகம் என்பது ஜனநாயகமான ஒரு செயற்பாடு. அந்த ஊடகம் சுதந்திரமாக செயற்படுவதற்கான ஒரு வழியை இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளுமாக இருந்தால் மாத்திரமே நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சரியான ஒரு நீதியுடனும் சரியான ஒரு அரசியல் தீர்வுடனும் மனித உரிமை மீறல்களிலிருந்து விடுபட்ட ஒரு நல்ல நிலையில் உள்ள அல்லது ஏனைய சர்வதேச நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை போன்ற ஒரு நிம்மதியான இயல்பான வாழ்க்கையை வாழ்வார்களே ஒழிய, அது நடக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் காலங்காலமாக இவ்வாறான நினைவேந்தலை செய்கின்ற ஒரு நபர்களாக மாத்திரமே நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கும் இந்த வாய்ப்பை வழங்கிய.
போன்ற நாடுகளில் இலங்கையை பொறுத்தவரையில ஊடகவியலாளருக்கான அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் அச்சுறுத்தல்களும் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. வடிவங்கள் மாறி இருக்கிறதே தவிர ஊடகவியலாளர் மீதான நெருக்கடிகளும் அச்சுறுத்தல்களும் இன்றைக்கும் தொடர்கிறது. ஒரு ஜனநாயக நாட்டில சுதந்திரமாக இயங்க வேண்டிய ஊடகத்துறை இன்றைக்கும் அச்சுறுத்தல் அச்சுறுத்தலுக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. யதார்த்தமாக பேச வேண்டிய, உண்மைகளை சொல்ல வேண்டிய, உண்மைகளை பேசுகின்ற, உண்மைகளை எடுத்து கூறுகின்ற, எழுதுகின்ற ஊடகவியலாளர்களுக்கு இன்றைக்கும் நெருக்கடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த நெருக்கடி நிலைமைகள் ஊடகவியலாளர் என்ற குரல்களை அடக்குவதற்காகவும் அவருடைய எழுத்துக்களை நசுக்குவதற்காகவும் இன்றைக்கும் பல்வேறு வடிவங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஊடகவியலாளர் சுகிர்தராஜன் உண்மையை எடுத்துரைத்ததற்காக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஐந்து மாணவர்கள் சுட்டுக் கொல்ல கொல்லப்பட்ட விடயத்திலே அரசும் போலீசும் அந்த மாணவர்கள் கொன்று சென்ற கைக்குண்டு வெடித்ததனாலே அவர் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை போ செய்தியை வெளியுலகுக்கு சொல்லி அந்த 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 கொல்லப்பட்ட அணி விடயத்தை மூடி மறைக்க முற்பட்டார்கள். ஆனால் சுகிர்தராஜனுடைய ஒரே ஒரு புகைப்படம் அந்த மாணவர்கள் தாங்கள் கொன்று சென்ற கைக்குண்டினால் அவர்கள் இறக்கவில்லை, அது துப்பாக்கியால் சுடப்பட்டு இறந்தார்கள் என்ற உண்மையை உலகுக்கு சொன்னது. அதே துப்பாக்கிகள் சுகிர்தராஜனையும் இதே இடத்திலே சுட்டுக் கொண்டார்கள். இது அந்த ஊடகத்துறையை இனி வரும் காலங்களிலும் அல்ல அடுத்து வருகின்ற காலங்களிலும் ஊடகத்துறை உண்மைகளை எழுதக்கூடாது என்பதற்கான அச்சுறுத்தலாக அல்லது அடக்குமுறையாகவே சுகிர்தராஜன் கொல்லப்பட்டார். இந்த நிலைமை இன்றைக்கும் தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு முற்பட்ட காலத்தில் யுத்தம் மிக மோசமாக நடந்த காலத்தில் அரச கட்டுப்பாட்டு பகுதிக்குள்ள ஏராளமான மனித உரிமை மீறல்களும் ஏராளமான அநீதிகளும் நடந்தன. ஆனால் இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்கள், கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்கள், தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு இன்று வரைக்கும் நீதி நீதி கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வர முதல், இப்போ இருக்கின்ற அரசு ஆட்சிக்கு வர முதல் எங்களோடு சேர்ந்து பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராகவும் ஊடகவியலாளர்களுடைய ஊடகவியலாளருக்கு நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கு எதிராகவும் போராடிய அரசு அதிகாரத்துக்கு வந்தவுடன் எதையுமே கண்டுகொள்வதாக இல்லை. அரசுகள் எப்பொழுதுமே அதிகாரத்துக்கு வந்தவுடன் அரசு என்ற அந்த வடிவமைப்புகளே மாறிவிடுவார்கள். எனவே சுகிர்தராஜனுக்கு பத்தொன்பதாவது ஆண்டு இல்லை, நினைக்கிறேன் இருபத்தொன்பது முப்பத்தொன்பது ஆண்டுகள் கடந்தாலும் இந்த அரசு அரசிடமிருந்து நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை என்றே கூற வேண்டும். ஏனென்றால் கடந்த காலத்தில் நடந்த அத்தனைகளுக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கல. நிரூபிக்கப்பட்ட அத்தனை குற்றங்களுக்கும் இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. கடத்தப்பட்டவர்கள், காணாமலாக்கப்பட்ட, கொல்லப்பட்டவர்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைக்கவில்லை. இன்றைக்கும் ஊடகத்துறை அதே அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது. ஊடகத்துறை, ஊடகவியலாளர்கள் இன்றைக்கும் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்திருக்கிறார். சட்டவிரோத செயற்பாடுகளையும் போதைப்பொருள் சமூக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக எழுதுகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் இன்றைக்கும் அச்சுறுத்தல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை அச்சுறுத்துவதன் மூலம் சமூகத்தின் கட்டமைப்புகளை சீரழித்து சமூகத்தின் நிலவுகின்ற அநீதிகளை மூடி மறைக்கிறதுக்கு இந்த தரப்புகள் முயற்சி செய்கின்றன. எனவே இந்த நிலைமை தொடரக்கூடாது. இலங்கை இந்த நிலைமையிலிருந்து மாற வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு அநீதி இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அநீதி இழைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே சுகிர்தராஜன் மட்டுமல்ல, ஏனையவர்களுக்கும் நீதி கிடைக்கணும். அதற்காக நாங்கள் தொடர்ந்தும் குரல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
ඇත්තටම ලොකු හයියක්. මොකද හේතුව උතුරෙත් නැගෙනහිරත් දකුණෙත් මාධ්‍යවේදීන් සෑහෙන පිරිසක් එකතු වෙලා තියෙනවා සුගීර්තරාජන් සමරන්න. සුගීර්තරාජන් කියලා කියන්නේ මගේ ජීවිතේත් ඔයාලා හැමෝගෙම මම හිතන්නේ ඉතාමත් අභියෝගයක් ඇති චරිතයක්. එයාට ඕනනම් තිබුණා එදා දකුණේ ආණ්ඩුව දකුණේ මාධ්‍ය පවා බොරු ගොතලා අර ශිෂ්‍යෝ පස් දෙනා ඝාතනය වුණේ හෑන්ඩ් ග්‍රෙනේඩ් එකක් අතේ පුපුරව ගත්ත හින්දා කියලා ඒ කියපු බොරුව නිර්භයව ඔප්පු කරන්න සුගීර්තරාජන් ඉදිරිපත් වෙනවා ලෝකෙට ඇත්ත කියන්නේ. ඔහු ගිහිල්ලා මෝචරියේ ඒ ගත්ත පින්තූර නිසා ලෝකෙට හෙළිදරව් වෙනවා. ඇත්තටම ඒ අයව ඝාතනය වුණේ වෙඩි තැබීමෙන් කියලා. මේ විදිහට පහුගිය පාලකයන් යටතේ මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් හතළිස් හතරක් ඝාතනයට ලක් වෙලා තියෙනවා. එයාගෙන් හතළිස් එක් දෙනෙක් සිංහල දමිළ මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන්. එතකොට මේ සම්බන්ධව අපි දිගින් දිගටම මේ ප්‍රශ්නේ කතා කරලා තියෙනවා. පාර්ලිමේන්තුවේ මේක ගැන සාකච්ඡා කරලා තියෙනවා. පාර්ලිමේන්තුවේ සභාගත කරලා තියෙනවා මේ ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් හතළිස් හතර දෙනාගේ නම්. නමුත් අදටත් කිසි දෙයක් වෙලා නැහැ. පහුගිය දවස්වල නව රජය, මාලිමා රජය ජනාධිපතිවරණයෙන් පස්සේ පාර්ලිමේන්තු ඡන්දයට කලින් සිවරාම් ගැන සඳහන් කරමින් ප්‍රධාන පරීක්ෂණ හතක් ගැන කියා හිටියා. නමුත් අපිට හිතෙනවා ඔවුන්ට ලොකු අභියෝගයක් තියෙනවා. ඔයගොල්ලෝ ඒක කිව්වේ දෙමළ ජනතාවගේ ඡන්ද ගන්න නෙමෙයි නම් ඒ අයට මම හිතන්නේ සිද්ධ සිද්ධ වෙනවා ක්‍රියාවෙන් ඔප්පු කරන්න ඒ අය සිවරාම් ඇතුළු මේ දමිළ මාධ්‍යවේදීන් සහ සිංහල මාධ්‍යවේදීන්ගේ ඝාතන ගැන පරීක්ෂණය කරනවා. නමුත් අවාසනාවට කාරණය තමයි අපි දකිනවා ජනාධිපතිතුමා ඇතුළු මැති ඇමතිවරු ඝාතනයට ලක් වෙච්ච මාධ්‍යවේදීන් ගැන කතා කරද්දී ඒ අයට අමතක වෙනවා ඝාතනයට ලක් වෙච්ච මේ හතලිස් එක් දෙනෙක් වෙච්ච මාධ්‍යවේදීන් සහ මාධ්‍ය සේවකයන් දමිළ අපේ සගයන්. ළඟදී තිබුණු මාධ්‍ය සාකච්ඡාවේදීත් ජනාධිපතිතුමාට අමතක වෙනවා මේ ප්‍රශ්නේ සාකච්ඡා කරන්න. ඒ නිසා මම හිතනවා අපිට බරපතල අභියෝගයක් තියෙනවා. මොකද මේ රජයට බල කරන්න අපිට ලොකු වගකීමක් තියෙනවා. මොකද ඒ අය දැනටමත් කිව්වා සිවරාම් සම්බන්ධයෙන් පරීක්ෂණ ආරම්භ කරනවා කියලා. ඒ විතරක් නෙමෙයි මම හිතන්නේ රජයට බල කළ යුතු තියෙනවා. සිවරාම් ඇතුළු සියලු මාධ්‍යවේදීන්ගේ ඝාතන පිළිබඳව පරීක්ෂණ කළා ඒ නේච්ඡ ඝාතකයන්ට දඬුවම් දීමට කටයුතු කරන්න ඕනේ කියලා අපි දිගින් දිගටම රජයට බල කළ යුතු තියෙනවා.
ராஜன் படுகொலைக்கு வேண்டும் வேண்டும். அனுர அரசே எமக்கு நீதி வேண்டும். அனுர அரசு, அனுர அரசு, அனுர அரசு, ஊடகவியலாளர் படுகொலைக்கு, கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு
வேண்டும் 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 வேண்டும். ஊடக படுகொலைகளுக்கு அனுர அரசே, அனுர அரசே, அனுர அரசே, வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும். கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு கொல்லப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு We want, we want, we want, we want. அடக்காதே, அடக்காதே. கருத்து சுதந்திரத்தை உறுதிப்படுத்து. கருத்து சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை. வடகிழக்கு ஊடகவியலாளர்களின் கிழக்கு ஊடகவியலாளர்களின் நிகழ்நிலை சட்டத்தை, நிகழ்நிலை சட்டத்தை, நிகழ்நிலை சட்டத்தை.
மறக்கவும் மாட்டோம். வெளியே வா, வெளியே வா, ஆளுநரே வெளியே வா. மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். எக்னெலியகொடவின் படுகொலைக்கு, எக்னெலியகொடவின் படுகொலைக்கு, எக்னெலியகொடவின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ஆ ஒரு ஆள் நிற்காங்க. ஆ ஆறு போகிறேன்னா ரெண்டு பேர் போங்களா? இவனை சொன்னாலே அங்கே போயில வர சொல்லு.
கருத்து சுதந்திரத்தை ஆட்சிக்கு வந்த ஆளுநருக்கு, ஊடகவியலாளர்களுக்கு, வன்னியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, வன்னியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு, வன்னியில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளருக்கு வேண்டும், வேண்டும், வேண்டும்.
பக்கத்தில் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இன்னைக்கு பத்தொன்பதாம் நிலவஞ்சலி கொண்ட அனுப்பிக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும், காணாமலாக்கப்பட்ட ஊடகங்களுக்கு நீதி வேண்டும் சொல்லி ஒவ்வொரு வருடமும் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற அரசாங்கத்துக்கு மகஜர் கொடுத்து வருகின்றோம். இந்த வருடமும் ஆளுநர் சார்பாக உங்கள்ட்ட கையளிக்கிறோம். எங்களுக்கு நீதியை பெற்றுத் தருமாறு ஆட்சிக்கு வந்திருக்க அரசாங்கம் எங்களுக்கு நீதியை பெற்றுத் தர வேண்டும் உங்களுக்கு சொல்றோம். சரி சரி, நன்றி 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 நன்றி.
சரி, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி. ரைட். அந்த பேனரை கொண்டே முன்னே காட்டுங்க. இல்லாம இதுல அந்த கிரில்ல எல்லா பேனர்களையும் கட்டி கொண்டு போங்க. இடம் இல்லை பேனர்களை.